அனைவருக்கும் இனிய வணக்கம். பார்ட் 2 கதையின் தலைப்பு அப்பாவின் இந்துமதி. முந்தைய வீடியோவில் அப்பாவின் இந்துமதி கதையோட ஃபஸ்ட்டு பார்ட் போட்டிருக்கேன். கதை சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகவனோட அப்பா ராகவனின் மனைவியை பார்த்த பிறகு அவரோட மனசுக்குள்ள பல்வேறு மாற்றங்கள், அது மட்டுமல்ல கீழே விழுந்து அடிபட்டு உடல் நலம் குறைவு ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆயிட்டாரு ராகவனோட அப்பா. ராகவனோட அப்பாவோட மனசுல என்ன வலி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இனி நம்ம கதைக்குள்ள போகலாம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அப்பாவின் இந்துமதி. கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம். சிறுவயதில் தனது தந்தை தாயுடன் சகோதரர்களிடம் பாட்டியை பார்க்க இந்தியாவுக்கு பல தடவை சென்றிருக்கின்றான். இலங்கையில் போர் நடந்ததால் வெளிநாடு வாழும் இலங்கை தமிழர்கள் இந்தியாவுக்கு தங்கள் சொந்தக்காரர்களை அழைத்து பார்த்து விட்டு வருவது வழக்கமாக இருந்தது. போராளிகளுக்கும் அரசுக்கும் நடந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து வந்த ஓர் சிறு இடைவெளியில் கிடைத்த அமைதி காலத்தில் அம்மாவுடனும் சகோதரர்களிடம் இலங்கை சென்றபோது கிழக்கிலங்கையின் அழகு தெய்வம் கொடுத்த கொடையின் பிரதிபலிப்பு என்று நினைத்தான். அந்த அழகிய பூமிர்தான ராகவனின் தந்தையான முரளியும் தந்தையும் தாயும் ஒருத்தரில் ஒருத்தர் காதல் கொண்டார்கள். ராகவனின் தாத்தாவின் குடும்பம் அவர்கள் காதலை எதிர்த்து வெறுத்து அவர்களின் காதலை துண்டிக்க எத்தனையோ முயற்சிகள் எடுத்து தோல்வியடைந்தார்கள். ராகவனின் தகப்பன் முரளிதரன் அவனின் குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளை. இரு தமக்கைகளுக்கு பின் பிறந்த ஆண் குழந்தை, பாட்டியின் கண்மணி, இரு அக்காக்களின் செல்லம், தாத்தாவின் அருமை மகன். முரளி பிறந்த ஆண்டு 1958ஆம் ஆண்டு. தமிழருக்கு எதிரான கொழும்பில் கலவரம் நடந்தது. இனவாதம் பிடித்த அரசியல்வாதிகளால் ஏவி விடப்பட்ட சிங்கள காடையர்களால் தமிழர்களுக்கு எதிரான இன கலவரம் நடந்தது. அக்காலகட்டத்தில் தங்கள் மூன்று குழந்தைகளிடமும் தாத்தாவும் பாட்டியும் கொழும்பில் தமிழர்கள் பெரும்பாலும் வாழும் வெள்ளவத்தை என்ற இடத்தில் இருந்தார்கள். இலங்கை அரசு மிக பயங்கரமான அடக்குமுறைகளை அவிழ்த்து விட்டிருந்தது. கொழும்பில் நடந்த தமிழருக்கு எதிரான இனக்கலவரத்தில் பாதிக்கப்பட்ட தாத்தாவின் குடும்பம் அகதிகளாக யாழ்ப்பாணம் போக முடியவில்லை. தாத்தாவுக்கும் அவர் குடும்பத்திற்கும் பெரிய உறவொன்றும் கிடையாது. கிழக்கிலங்கையில் உள்ள பாட்டியின் தாய் தகப்பன் ஏற்கனவே இறந்து விட்டார்கள். பாட்டி செல்வமலர் அவள் குடும்பத்தில் ஒரே பெண். ஓரளவு நிலப்புல செல்வங்களுக்கு சொந்தக்காரி. அவளுக்கு கிழக்கிலங்கையில் நெருங்கிய சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். கொழும்பில் வாழ்வது அபாயம் என்றபடியால் கிழக்கிலங்கைக்கே சென்று விட்டார்கள். மட்டக்களப்பு நகர வேண்டி அழகிய இடமான பிரதேசத்தில் உள்ள பாட்டியின் பரம்பரை வீட்டொன்றில் வாழத் தொடங்கினார்கள். ராகவனின் பாட்டி செல்வமலர் அவளின் குடும்பத்தில் ஒரே ஒரு குழந்தை என்பதால் அவளின் சொந்தக்காரர்கள் அவர்களில் மிகவும் அன்பாக இருந்தார்கள். அதே விதத்தில் பாட்டியும் தன்னையும் சார்ந்தோரிடம் மிகவும் அன்பாக இருந்தாள். பாட்டியின் பெரியம்மாவின் மகனான தேவராஜா பாட்டியை தனது சொந்த சகோதரியாக நடத்தினார். பாட்டி மூன்று குழந்தைகளுக்கும் அன்பு பாதுகாப்புக்கும் தேவை என்பதால் சொந்தங்களை அணைத்து கொண்டாள்.
ஆனால் கிழக்கிலங்கை குடிபெயர்ந்ததில் சில வருடங்களில் முரளிதரன் அப்பாவுக்கு சடுதியாக வந்த வருத்தத்தில் ஒரு சிறிய காலகட்டத்துக்குள் அவர் இறந்ததை பாட்டியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மூன்று சிறு குழந்தைகள், வாழ்க்கையின் போராட்டங்கள் அவளை பயமுறுத்தின. இளம் வயதில் விதவையான அவளின் எதிர்கால வாழ்க்கை சூன்யமாகாமல் இருக்க ஒன்றை விட்ட தமையனான தேவராஜாவின் உதவி அவளுக்கு கடவுள் கொடுத்த அனுக்கிரகமாக இருந்தது. கிழக்கிலங்கையின் அழகிய சூழ்நிலை, அமைதியான வாழ்க்கை முறை, அன்பை பொழியும் உறவினர்கள் போன்ற பன்முக கட்டுமானங்களுக்குள் அவர்களின் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. தந்தையற்ற குழந்தைகளின் தவிப்பை தேவராஜா மாமாவால் முற்று முழுதாக நிறைவேற்ற முடியாவிட்டாலும் அவரின் அன்பும் ஆதரவும் முரளிதரனையும் அவனது சகோதரிகளையும் பாதுகாப்பா வாழ உதவியது. தேவராஜா மாமா இந்தியாவில் சங்கீதம் கற்றவர். கிழக்கிலங்கையின் பழமை சார்ந்த கல்விக்கூடத்தில் சங்கீத ஆசிரியராக இருந்தவர். அன்பும் அறிவும் பாசம் என்பவற்றின் இலக்கணமாக வாழும் மனிதர்களில் ஒருத்தர். தேவராஜா சிறுவயதிலிருந்தே தனது பெரியம்மாவின் மகள் செல்வமலரை தனது தங்கையாக வளர்த்தவர். அவள் இப்போது மூன்று குழந்தைகளுடன் தவித்தபோது அவளை தனது பொறுப்பாக எடுத்துக்கொண்டார். முரளியின் தந்தை இறந்த கொஞ்ச நாட்களில் தேவராஜா மாமாவுக்கு இந்துமதி மகளாக பிறந்தாள். கணவன் இறந்த துயரில் தாங்க முடியாது தவித்தழுத கொண்டிருந்த பாட்டிக்கு அவரின் அன்பு மகள் இந்துமதி முரளியின் வீட்டு செல்லமானாள். தேவராஜா மாமாவின் அழகிய மகள் இந்துமதி பிறக்கும் போது முரளிதரனுக்கு 5 வயது. அவனின் இரு தமக்கைகளும் முரளியும் யாரை கவரும் கொள்ளை அழகுடன் மாமாவுக்கு பிறந்த அவர்களின் வீட்டை வலம் வரும் இந்துவை கண்ணே மணியே என்று கொஞ்சி வளர்த்தார்கள். மாமாவின் குடும்பம், அதிலும் முக்கியமான அவர்களின் வீட்டு அழகிய இளவரசியான இந்துமதி முரளிதரன் குடும்பத்துக்கு இளவரசியானாள். அவளை எல்லோரும் செல்லம் என்று அழைத்தார்கள். முரளியின் தந்தையார் தனது கடைசி குழந்தையும் ஒரே ஒரு மகனுமான முரளியை என்னுடைய முரளி குஞ்சு அல்லது முரளி குட்டி என்று பாசமும் அன்பும் கொட்ட கூப்பிடுவார். தகப்பன் இறந்த துயரில் தவித்த முரளிக்கு மாமாவின் குழந்தை இந்துமதியின் வரவு மிக மிக சந்தோஷத்தை கொடுத்தது. தகப்பன் முரளியை அன்புடன் அழைத்த மாதிரி 5 வயதான முரளியும் அந்த அழகிய குழந்தையை இந்து குஞ்சு அல்லது இந்து குட்டி என்று செல்லம் பண்ணுவான். தேவராஜா மாமாவுக்கு 2 ஆண் பிள்ளைகளும் அவர்களின் கடைசி குழந்தையாக இந்துவும் அந்த அன்பான வீட்டில் பவனி வந்தார்கள். அந்த 2 வீட்டு குழந்தைகளிலும் அவள்தான் இளம் குட்டி. முரளிதரனை விட 5 வயது இளைய இந்துவை கைப்பிடித்து வாவியின் கரைகளில் விளையாட உதவியவன் முரளிதரன். மாமா வீட்டு மல்லிகை கொடியும் கவிதை பாடும் என்பது போல் இந்துமதி இளமையிலே இனிமையாக பாடுவாள். முரளிதரனின் அம்மா தனது குழந்தைகளுக்கு தேவாரம் திருவாசகம் சொல்லிக் கொடுக்கும் போது தனது மழலை மொழியில் இந்துவும் தேவார திருவாசகங்களை மனம் முருக பாடுவாள். அவளுக்கு இறைவன் கொடுத்த கொடை அவளது குரலாக இருந்தது. அவள் பாடசாலைக்கு சேர்ந்த சில நாட்களிலே அவளது அற்புத இனிய குரல் எல்லோரையும் கவர்ந்தது. முரளிதரன் வீட்டிலே இந்துமதி பெரும்பாலும் வளர்ந்தாள். மாமியின் அரவணைப்பில் அந்த சிறு குமரி செல்லம் உலகத்தை கிரகித்தாள். முரளியின் இளமை வளர்ச்சியில் அந்த அழகு சிலை 1000 வர்ண ஞாலங்களை அவன் மனதில் வரைய பண்ணியது.
வாழ்க்கை தொடர்ந்தது. முரளிதரன் பாடசாலையில் முதலாவதாக வந்தான். விளையாட்டில் வீரனாக வந்தான். சொந்த பந்தங்கள் பாராட்டும் பண்புள்ளவனாக வளர்ந்தான். மட்டக்களப்பு வாவியை அண்டி அவர்களின் வீடு அவனை பொறுத்தவரையில் ஒரு அழகிய நந்தவனம். அவர்களின் வேலியுடன் முத்தமிடும் வாவி, தூரத்தில் தெரியும் ஒல்லாந்தரின் கோட்டை, கிழக்கிலங்கையில் ஒரு காலத்தில் இலங்கையின் முக்கிய கேந்திரமாயிருந்ததை சொல்லும் பிரித்தானிய கட்டிய பிரமாண்டமான கல்லட்டி பாலம், அதன் மேலாக நெருங்கி விரையும் வாகனங்கள், மக்கள் பௌர்ணமியில் அந்த அழகிய வாவியின் ஆழ்நீரில் இசைப்பாடும் அற்புத மீன் வகைகள் என்ற பல அழகிய சூழ்நிலை எந்த ஒரு மனிதையும் அற்புத கவிஞனாக்கும். அந்த அளவிட்டு சொல்ல முடியாத அழகிய சூழ்நிலையில் அன்புள்ள குடும்பத்தின் அணைப்பில் தகப்பனை இழந்த சோகத்தை வெளியிற் காட்டிக் கொள்ளாமல் மாமா தேவராஜின் பாதுகாப்பில் முரளி வளர்ந்தான். முரளிதரன் வாலிப வயதை எட்டிக்கொண்டிருக்கும் போது கிழக்கிலங்கையின் அழகிய இயற்கையின் அற்புத காட்சியில் பின்னணியில் அவனின் தந்தையும் தாயும் சந்தித்த காதல் வயப்பட்டதை அவன் புரிந்து கொண்டான். மட்டக்களப்பு நகரின் பாரம்பரிய கல்லூரி ஒன்றில் படித்து அதைத் தொடர்ந்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பயோலோயில் பட்டப்படிப்பை தொடர்ந்த காலத்தில் ஒவ்வொரு சில மாதங்களுக்கும் ஒரு தரம் ஊருக்கு திரும்பும்போது இந்துவின் அழகிய வளர்ச்சியின் அற்புத அழகு அவனை திண்டாட பண்ணியது. படிப்பை முடித்து ஊருக்கு திரும்பிய போது 16 வயதாகி கண்கவரும் அழகிய தேவதையாக காட்சியளித்த இந்துமதி அவனின் இருதயத்தில் அவனே அறியாமல் அவன் மனதை கவர்ந்த குமரியாக நுழைந்து விட்டாள். அதே காலகட்டத்தில் 1977 இலங்கை தமிழர்கள் சிங்கள அரசின் இனவெறி கொள்கைகளை தாங்க முடியாமல் தங்களுக்குள் தனி நாடு வேண்டும் என்று இலங்கை தமிழர்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்தார்கள். அதைத் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான இனக்கலவரம் இலங்கை எங்கும் வெடித்தது. இனி இந்த இலங்கை நாட்டில் பாதுகாப்பாக வாழ முடியாது என்று பெரும்பாலான தமிழர்கள் பயந்து நடுங்கினார்கள். அவர்கள் பிறந்து தவழ்ந்து வளர்ந்த தாய்நாடே அவர்களின் உயிரை எடுக்க கங்கணம் கட்டத் தொடங்கியதை கண்ட தமிழினம் பாதுகாப்பின்றி தவித்தது. ஆங்கில படிப்பும் பட்டமும் பெற்ற தமிழ் உத்தியோகத்தர்களும் பணவசதி படைத்த ஒரு சில தமிழர்களும் நாட்டை விட்டு வெளியேறத் தொடங்கினார்கள். இலங்கை தமிழ் வாலிபர்கள் தங்களின் தமிழ் ஈழ போராட்டத்திற்கு ஆயுதம் எடுத்து போராட ஆயத்தமானார்கள். முரளிதரனின் தாய்க்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தனது ஒரே மகன் முரளிதரனை காப்பாற்ற லண்டனில் உள்ள தனது மைத்துனரை கெஞ்சி எழுதாள். சித்தப்பாவின் உதவியுடன் முரளிதரன் அவனின் 22 வயதில் அவசர அவசரமாக லண்டனுக்கு அனுப்பப்பட்டான். அவனுக்கு அவனது அன்பான குடும்பத்தை விட்டு பிரிவது முடியாத காரியமாக இருந்தது. அதைவிட அவனது உயிரோடும் உணர்வோடும் கலந்துவிட்ட அவனுடைய இந்து குட்டியை பிரிவது அவனால் தாங்க முடியாதிருந்தது. யாரிடம் சொல்லி அழுவது என்று தெரியவில்லை. துக்கத்தை யாரிடமும் சொல்ல முடியாது. பெரும்பாலான தமிழர்கள் சிங்கள இனவாதத்தால் பெரும் துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஊரை காப்பாற்ற ஊரை விட்டு ஓடுவது அத்தியாவசியமானது. இந்துவின் அந்த புனிதமான புன்னகையில், நளினமான சிரிப்பில், கொள்ளை கொள்ளும் இசையில் தனது ஆத்மாவை பிணைத்திருந்த அந்த ஆண்மையின் துயரம் பொங்கியெடும் வாவிக்கரையிலிருந்து அவள் பிரிவதை தாங்காமல் அழுகையாக கொட்டியது.
வானம் தழுவும் முழு நிலவும் வாசம் கொட்டும் மலர் கொடிகளும் அவனின் மனவலியை சாட்சியாக கொண்டன. மீன் பாடும் வாவி கரை குமுறும் அவன் உள்ள துயரை மௌனத்துடன் தழுவி கொண்டது. அவனது காதலை அவளிடம் சொன்னது கிடையாது, சொல்ல தேவையில்லை. தென்றல் தன் காதலை மலரிடம் சொல்ல தேவையில்லையே. வெண்ணிலவு தன் உள்ளம் கிடக்கையே தன்னை தழுவும் மேகத்திடம் சொல்ல தேவையில்லையே. இந்து பிறந்த நாளிலிருந்து அவனது ஸ்பரிசத்தில் வளர்ந்த அவள் 12வது வயதில் பெண்மை மலர்ந்த போது அவளின் பூஜைக்கான மலரானாள். துயரத்திலிருந்து ரசிக்கும் சித்திரமானாள். கைகள் இணைந்து தொடாத அவர்களின் அந்த புனித காதலுக்கு இந்த உலகத்தில் எதுவும் நிகரில்லை. அவர்கள் காதலர்களாக தனியாக சந்தித்துக் கொள்ளவில்லை. கண்ணே மணியே என்று தங்கள் உள்ள கிடக்கைகளை உளறி கொட்டவில்லை. அவை ஒன்றும் இரு உள்ளங்கள் ஒன்றிணைந்து புனித சந்நிதியில் அர்த்தமற்றவை. கவனமாக படிங்கோ. யாரும் பக்கத்தில் இல்லாத போது அவனர்கள் கண்ணீர் மல்க கிசுகிசுத்தாள். 17 வயது பெண்மணியின் அந்த இனிய குரல் அவன் இதயத்தை வெட்டி பிளந்தது. அடிக்கடி கடிதம் எழுதுங்கோ என்று அந்த இளமொட்டு தன் வேண்டுகோளை அவனுக்கு சொல்லவில்லை. என்னை மறந்து விடாதுங்கோ என்று கெஞ்சவில்லை. சீக்கிரமாக வாங்கோ என்று மட்டும் சொல்லி அவனின் உயிரின் பாதி உருகி கலங்கியது. அவனை வெளிநாட்டுக்கு அனுப்ப இந்துமதி உட்பட வீட்டார் எல்லோரும் கொழும்புக்கு வந்தார்கள். கிழக்கிலங்கை மட்டக்களப்பிலிருந்து நகரிலிருந்து தலைநகர் கொழும்புக்கு இலங்கையின் உயர்ந்த மலை BNH சங்கங்களை ஊடறுத்து வருவது ஒரு அபாயமான பிரயாணம். அதே நேரத்தில் அவர்கள் கடந்து வரும் அற்புதமான இயற்கை காட்சிகள். இறைவன் என்பவன் ஒரு அழகிய கலைஞன் என்று வாய்விட்டு சொல்ல வைக்கும் அந்த பிரயாணம்தான் இந்துவும் முரளியும் ஒன்றாக வந்த முதற் பிரயாணம். அதுதான் அவர்களின் கடைசி சந்திப்பு பிரயாணமாகவிருக்கும் என அந்த இளைஞன் கற்பனை கூட செய்யவில்லை. குடும்பத்தினர் அத்தனை பேரும் முரளிதரனை லண்டனுக்கு அனுப்புவதற்காக கொழும்புக்கு வரும்போது கண்டியில் உள்ள புத்தரின் புனித பல் வைக்கப்பட்ட தலதா மாளிகையை கடந்து வரும்போது குடும்பத்துடன் சேர்ந்தெடுத்த ஒரே ஒரு புகைப்படம் தான் முரளிதரனும் இந்துமதியும் சேர்ந்திருந்த வாழ்க்கையின் ஒரே தடயம். முரளி லண்டன் வந்ததும் I love you, I miss you என்று ஒரு நாளும் இந்துவுக்கு எழுதவில்லை. அவன் உயிரை ஆத்மாவை ஆட்சி கொள்ளும் அவளின் காதலுக்கு அவனின் வார்த்தைகள் தேவையில்லை. கடல் கடந்து வாழ்ந்தாலும் காதலால் சங்கமித்த இரு மனங்களும் எழுத்துக்களாகவோ வார்த்தைகளாகவோ தங்கள் இதய குமுறல்களை கொட்டத் தொடங்கினால் அதற்கு நேரம் போதாது. அவளின் நினைவு அவனை தாங்காமல் வருத்தும் போது லண்டனில் பிரமாண்டமான ஹாம்ரஸ்கீத் பார்க்குக்கு போயிருந்து தனிமையில் அழுவான். தேம்ஸ் நதியின் கரைகள் மீன்பாடும் மட்டும் நகர்வாவி அல்ல, ஆனாலும் தென்றலில் மெல்ல நடைபோடும் நீரலைகள் இந்துவின் ஞாபகத்தை அவன் நினைவில் தவள விட்டன. இந்த கதையின் தொடர்ச்சியை மீண்டும் நாம் அடுத்த பார்ட்டில் கேட்கலாம்.